ஜீ தமிழில் சீசன் ஃபைவ் நம்ம சரிகமா நிகழ்ச்சி துவங்கியிருக்கு. இதை குறித்து தான் இன்றைய காணொளி முழுமையாக இருக்க போகுது. தொடர்ச்சியாக உங்களுக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சரிகமபா பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இந்திய தொலைக்காட்சிகளிலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளிலும் சரி, பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்ட கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் இதுவரை வெற்றி பெற்றுதான் இருக்கின்றது. அந்த வகையில் ஜீ தமிழ் ஒளிபரப்பு செய்யக்கூடிய சரிகமபா என்ற இசை நிகழ்ச்சி பெரும்பாலும் தமிழ்நாட்டு மக்களின் மனங்களை கவர்ந்துதான் இருக்கின்றது. தற்பொழுது சீசன் ஃபோர் முடிந்து சீசன் ஃபைவ் துவங்கி இருக்கின்றது என்று கூறலாம். கிட்டத்தட்ட ஆடிஷன்கள் எல்லாம் முடிந்து இருபதுக்கு மேற்பட்ட போட்டியாளர்கள் அந்த சரிகமபாவில் கலந்து கொண்டு தங்களுடைய பங்களிப்பை கொடுத்து வருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய ஒரு கரமாகவும் ஆதரவாகவும் இன்னமும் ஸ்ட்ராங்காக இந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது அதில் உள்ள சென்டிமெண்டல் பார்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கு பின்பும் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அது அவர்களுக்கு எந்த அளவிற்கு சாதக பாதகங்களை தந்திருக்கின்றது, மேலும் அவர்கள் வெற்றி அடைவதற்கு எப்படி உதவி இருக்கின்றது என்பது குறித்து ஏவியை அங்கே காட்டி மிகப்பெரிய அளவிற்கு அந்த ஆதரவை சி இசட் தமிழ் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த காணொளியில் நாம் காண வேண்டிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. இதில் அதிகமாக ஃபேமஸ் ஆகியிருப்பது இசட் தமிழ் என்றே கூறலாம். தமிழ் மக்களின் விருப்பமான நிகழ்ச்சிகளில் ஒன்றாக தற்பொழுது சரிகமபா என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. மேலும் தமிழ்நாட்டில் மட்டும் அல்லாது இலங்கை தமிழர்களும் சரி, கேரளாவை சார்ந்தவர்களும் சரி, இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவிற்கு தங்களுடைய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இது மக்களிடையே ஒரு பெரும் ஆதரவை பெற்றிருக்கின்றது. ஏனென்றால் தமிழ்நாடு மட்டுமல்லாது உலகில் பல மூலைகளிலிருந்தும் அந்த சரிகமபா நிகழ்ச்சியில் தமிழ் பாடல்களை பாடுவதற்கு அந்த பாடலை பாடக்கூடியவர்கள் வருகின்றார்கள், கலந்து கொள்கின்றார்கள் என்னும் பொழுது தமிழர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அது தருகின்றது. குறிப்பாக கேரளத்திலிருந்தும் இலங்கையிலிருந்தும் பாடல்களை பாடுவதற்கு வரும் மக்களை கண்டு உணர்வு அலைகளை பகிர்ந்து கொள்கின்றார்கள் தமிழ் தமிழர்கள் என்றே கூறலாம். இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்டல் கனெக்ஷன் பிற நாடுகளுக்கும், தமிழர்கள் வாழக்கூடிய பிற நாடுகளுக்கும், மேலும் தமிழை தமிழ் பாடல்களையும் விரும்பக்கூடிய பிற மாநிலத்தவர் மீதும் ஏற்படுகின்றது. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையாகவே கருதப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சிகளை போன்று பல நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதில் சரிகமபா என்பது ஒரு கல் ஒரு படி மேலாக இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட போட்டியாளர்களை கொண்டு நடத்தப்படக்கூடிய இந்த சரிகமபா மிகப்பெரிய அளவிற்கு இதற்கு முன்பு சீசன் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று எல்லாவும் வெற்றி பெற்றதாகவே காண முடிகின்றது.
அதில் இந்த சரிகமப சீசன் ஐந்தில் துவங்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இதுவும் இதற்கு முன்பு நடந்து முடிந்த நான்கு சீசன்களை போன்று மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வெற்றியை ஜீ தமிழ் தொலைக்காட்சிகளுக்கும் மேலும் அதில் பங்காற்றக்கூடியவர்களுக்கும் அளிக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. தமிழ் தொலைக்காட்சிகளில் எத்தனையோ இசை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தாலும் இசட்டு தமிழ் ஜீ தமிழ் நடத்தக்கூடிய இந்த சரிகமப என்ற இசை நிகழ்ச்சி மிகப்பெரிய ஒரு ஆதரவலையையும் மக்களின் மனதில் இடமும் பெற்றிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். பார்க்கலாம் இசட்டு தமிழின் இந்த சரிகமப எத்தனை சீசன்களை தாண்டி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவலைகளை நீட்டுகின்றது என்பது குறித்து இதுபோன்று புதுவிதமான காணொளிகள் நீங்கள் தொடர்ச்சியாக காண்பதற்கு நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.